வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் திருமால் நகர் என்ட்ரன்ஸுக்கு முன்னாடியே இந்த சைட் வந்துடும். டோட்டலாக நாலரை சென்டு, வடக்கு கிழக்கு பார்த்த சைட்டு. அதாவது வடக்கு சைடு முப்பது அடி ரோடு, கிழக்கு சைடில் முப்பது அடி ரோடு. அந்த திருமால் நகர் அறுபது அடி ரோட்லேருந்து நாலாவது பிளாட்டாக வரும். Corner plot, D T C P approval plot. K R ஸ்கூலுக்கு அப்படியே கொஞ்சம் தள்ளி பின்னாடி வரும் இந்த இடம். டோட்டலாக நாலரை சென்ட்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு அஞ்சே கால் லட்சம் சொல்கிறாங்க ஃபைனல் ரேட்டாக. டோட்டலாக நாலரை சென்ட் இருக்குது. கார்னர் சைட்டு, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. திருமால் நகர் அந்த என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே இது வந்துடும். அறுபது ரோடு அறுபது அடி ரோட்டிலேருந்து நாலாவது சைட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. Thank you friends.